இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சொல்லே, இன்றைய நாளுடைய நற்செய்தியில ஆண்டவரிடம் பேதுரு கேட்கின்றார், என் சகோதரர் தவறு செய்துவிட்டால் ஏழு முறை மட்டும்தான் மன்னிப்பதா? ஆண்டவர் கூறுகிறார், எழுபது ஏழு முறை நீர் மன்னிக்க வேண்டும் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, மாவீரர் நெப்போலியன் இரவு நேரங்களில் படை வீரர்கள் தங்கியிருக்கக்கூடிய அந்த மிலிட்ரி கேம்பை சுத்தி வருவது வழக்கமாக வைத்திருந்தார். ஒரு நாள் இரவு அவர் அப்படி படை வீரர்கள் தங்கியிருக்கக்கூடிய கேம்பை சுற்றி பார்த்து கொண்டிருக்கின்ற போது ஒரு இடத்தில் மட்டும் மெழுகுவர்த்தி எரிந்து கொண்டிருக்கின்றது. அந்த படைவீரர் ஒரு பேப்பர்ல ஏதோ எழுதி எழுதி கொண்டே அவர் அப்படியே தூங்கிவிட்டார். நெப்போலியன் சென்று பார்க்கின்றார். கடிதமும் அதற்கு பக்கத்தில் ஒரு துப்பாக்கியும் இருக்கின்றது. அந்த கடிதத்தை எடுத்து வாசித்து பார்க்கின்றார். இவ்வாறாக எழுதப்பட்டிருக்கின்றது, நான் யாராருக்கு எவ்வளவு கடன் கொடுக்க வேண்டும், இவ்வளோ பெரிய கடன் சுமையோடு நான் இருக்கின்றேன், இந்த கடனையெல்லாம் யார் கட்டுவா என்ற கேள்வியோடு அப்படியே அவர் உறங்கிவிட்டார். அதற்கு கீழ் மாவீரர் நெப்போலியன் என்று கையொப்பமிட்டு அந்த துப்பாக்கியை எடுத்து நெப்போலியன் சென்று விட்டாராம். அடுத்த நாள் காலையில் அந்த படைவீரர் அழைக்கப்பட்டார். அவருடைய பெரிய சுமையான அந்த கடன் அத்தனையும் நெப்போலியன் அவர்கள் கட்டி முடித்தார். அவன் எதிர்பார்ப்புக்கும் மேலாகவே அவனுக்கு உதவி செய்தாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நான் இருக்கின்றேன், இவ்வளோ பெரிய கடனை யார் கட்டுவா, நான் இருக்கின்றேன் என்று நெப்போலியன் கூறினார் அல்லவா? நெப்போலியனே கூறுகின்ற போது நம்முடைய தேவன் இவ்வளோ எவ்வளோ பெரிய பாவமாக இருந்தாலும் நாம் ஒவ்வொருடைய பாவத்தையும் அவர் மன்னிக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. அன்பு இருந்தால் மட்டுமே ஒருவரை மன்னிக்க முடியும் என்று கல்கத்தா நகர புனிதை அன்னை தெரசா கூறுகிறார். முதலில் மன்னிப்பதற்கு அன்பு இருக்க வேண்டும். அன்பு இருந்தால் நாம் கண்டிப்பாக மன்னிப்பு கொடுப்போம். பிரியமான சகோதர சகோதரிகளே, எத்தனை முறை மன்னிப்பது? அளவற்ற முறை, கணக்கிலடங்கா முறை.
மன்னிப்பு என்று கேட்டவுடனே மன்னிப்பு கொடுப்பதுதான் இறைத்தன்மை. ஆண்டவரே, நாங்கள் பிறருடைய குற்றங்களை மன்னிப்பது போல எங்களுடைய குற்றங்களையும் மன்னியும் என்று நாம் அடிக்கடி ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை சொல்கின்ற போதெல்லாம் நினைவூட்டுவதில்லையா? நாம் பிறருடைய குற்றங்களை மன்னிப்பதற்கு நம் உள்ளத்துல அன்பு இருக்க வேண்டும், பொறுமை இருக்க வேண்டும், சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மன்னிப்பதா? சாரி சாரி சாரி, எவ்வளவு நாள் தான் நான் மன்னிப்பது? எத்தனை முறைதான் நான் மன்னிப்பது? எத்தனையோ குடும்ப வாழ்க்கையில இந்த மன்னிக்காத மறக்காத ஒரு நிலைதான் பெரிய பிரிவுக்கு தம்பதியரையும் குழந்தைகளையும் இட்டுச் செல்கின்றது என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் நாம் நினைத்து பார்ப்போம். இன்று எனக்கு அந்த மன்னிக்கக்கூடிய பண்பு இருக்கின்றதா, அன்பு இருக்கின்றதா? நான் மன்னிக்க முடியவில்லை என்றால் என்ன காரணம்? மன்னிக்க முடியவில்லை என்றால் நோய் எனக்குத்தான் வரும். மன்னிக்காத நபருக்கு பலதரப்பட்ட மன அழுத்தம்தான் வரும். அவர் எப்படியோ அவருடைய பலவீனம், அவருடைய சுயநலம், அவருடைய நிலைமை, அவருடைய சூழ்நிலை இதுதான். ஆகையால் அவருடைய ஸ்டாண்டர்ட் இவ்வளவுதாங்க, போயிட்டு போகுது, நான் மன்னிக்கின்றேன், நான் நல்லா இருக்கணும், நான் என்னுடைய குடும்பத்தாரோடு நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா வாழணும், நோய் நொடியற்ற வாழணும், ஆகையால் நான் பிறரை மன்னிக்கின்றேன். அந்த அன்போடு பேசக்கூடிய, பழகக்கூடிய, மன்னிக்கக்கூடிய நபர்களாக வாழ இந்த நாளில நாம் இணைந்து ஜெபிப்போம். ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, லட்சக்கணக்கான ரூபாய் மன்னிப்பு பெற்ற நபர் ஒரு சாதாரண ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் பெற்றவனை மன்னிக்க மனமில்லை. நாமும் இப்படித்தான் பெரிய பெரிய குற்றம் பாவத்துல பலவீனத்துல நாம் வாழலாம். ஆனால் மற்றவர்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன குற்றமும் குறையும் பாவமும் பலவீனம்தான் நமக்கு பெரிய இமயமலையை போல தோன்றும். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் இமயமலைக்கு மேலாக எவரெஸ்ட் சிகரத்தை போல பாவத்துல பலவீனத்துல இருக்கிறோம் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். இன்றைய நாளுடைய நற்செய்தி நினைவூட்டுகிறது. குடும்ப வாழ்வு சிறக்க சாரி சரி என்று சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக அங்கு சமாதானம் மட்டுமே பிறக்கும். ஏதோ ஒரு தவறா ஏதோ கணவனிடம் சாரிங்க, மனைவியிடம் சாரிமா, அது ஏதாவது சொல்லுகின்ற போது சரிங்க சரிமா என்று சொல்லி பார்த்தால் கண்டிப்பாக வாழ்வை நாம் சுவைக்க முடியும். வாழ்வு நமக்கு இனிமையாக மாறும் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் தேவன் கணக்கிலடங்கா முறை நம்மை மன்னித்திருக்கின்றார். நாமும் பிறரை வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் மன்னித்து அவர்களை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அப்பா, ஏழு முறையா? இல்லை, ஏழு எழுபது முறை மன்னிக்க வேண்டும் என்று நீ சொல்லியிருக்கிறீர். என் குடும்பத்துல கூட பிறந்த சகோதர சகோதரிகளை, கணவனை, மனைவியை, பிள்ளைகளை, பெற்றோரை இன்னும் மன்னிக்காத நிலை, ஏற்றுக்கொள்ளாத நிலை, புரிந்து கொள்ள முடியாத நிலை. அப்பா தகப்பனே, இந்த சூழ்நிலையெல்லாம் மாற வேண்டும். நான் மன்னித்து மறந்து அவர்களோடு ஒன்றென கலந்து நிறைவான வாழ்வு வாழ கிருபை தரும்படியாக, மற்றும் மன்னிக்கும் பண்பு அன்பிலிருந்து மட்டும்தான் வரும். அந்த அன்புள்ளம் கொண்டவராக என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.